திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாக மாதம்பட்டி ரங்கராஜ் மீது புகார் அளித்த ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டில்லாவிடம் நடத்தப்பட்ட 6 மணி நேர விசாரணை நிறைவு பெற்றது. சென்னை 1000 விளக்கு காவல் நிலையத்தில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசாரணைக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜாய் கிறிஸ்டில்லா, கடந்த 2 வருடங்களாக என்ன நடந்தது என்பது குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
டீட்டெயில்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ 2 இயர்ஸாக வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கோம். அங்கே அது 2 இயர்ஸாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆச்சுது. பட் எனக்கு பாசிட்டிவான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க கண்டிப்பாக.
டிஐஜி வருண்குமாருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆதாரம் இல்லாமல் தனக்கு எதிராக பொதுவெளியில் அவதூறு கருத்துக்களை பரப்புவதாக டிஐஜி வருண்குமார் சீமானுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வருண்குமார் குறித்து சீமான் பேச இடைக்கால தடை விதித்து மனு குறித்து பதிலளிக்க உத்தரவிட்டது. இந்நிலையில் நேற்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சீமான் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்படாததால் இடைக்கால உத்தரவை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக மாதம்பட்டி ரங்கராஜ் மீது புகார் அளித்த ஆடை வடிவமைப்பாளர் கிறிஸ்டலாவிடம் நடத்தப்பட்ட 6 மணி நேர விசாரணை நிறைவு பெற்றது. சென்னை 1000 விளக்கு காவல் நிலையத்தில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசாரணைக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜாய் கிறிஸ்டல்லா, கடந்த 2 வருடங்களாக என்ன நடந்தது என்பது குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளதாகவும். சென்னை வேளச்சேரியில் அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. தீநகரிலிருந்து கிளாம்பாக்கம் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் தீநகரிலிருந்து தாம்பரம் அடுத்துள்ள கொளத்தூர் நோக்கி சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. குறுகலான சாலை என்பதால் இந்த விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஓட்டுநர் உட்பட காயமடைந்த 8 பேரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாட்டை களையாத விளம்பர திமுக அரசை கண்டித்து வரும் 29ஆம் தேதி முதல் 48 மணி நேர வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் அறிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் பணியாற்றி வரும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாடு இருப்பதாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தது. ஆட்சிக்கு வந்தால் ஊதிய முரண்பாடு களையப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளித்த விளம்பர திமுக அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர்.
மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை விளம்பர அரசின் முப்பெரும் விழாவிற்கு அழைத்துச் சென்று தொலைத்து விட்டதாக அவருடைய மகன்கள் காவல் நிலையத்தில் திமுக நிர்வாகிகள் மீது புகார் அளித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வடுகப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட 8வது வார்டு காளியம்மன் கோயில் தெருவை சேர்ந்த அமாவாசை சற்று மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இவர் சிறு வயது முதலே திமுக தொண்டராக உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் திமுக நிர்வாகியான அருணாச்சலம் என்பவர் இவரை 200 ரூபாய் கொடுத்து திமுகவின் முப்பெரும் விழாவிற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனது தந்தையை காணவில்லை என அவரது மகன் பாலமுருகன் கரூருக்கு சென்று தேடியுள்ளார். ஆனால் எங்கு தேடியும் கிடைக்காததால் தான் தோன்றிமலை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் இல்லை என வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் அப்பாவுக்கு வந்து சற்று நிதானம் இருக்காது. எங்கே போகிறோம், எங்கே வாரோம், யாரை பார்க்குறோம் அந்த இதே தெரியாது. 3 ஆண்டு காலமாக அப்படி தான் இருக்குது. எப்படி இவங்க கூட்டு போனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது எங்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சொல்லாமையே அவங்களா அருணாச்சலம் என்றவர் தான் 200 ரூபா தாரேன் மாசி ஏறு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருக்காரு. கூட்டு போனவர் அங்கேயே விட்டுட்டு இவங்க மட்டும் வந்துட்டாங்க. இந்த எங்கள் குடும்பமே இந்த பதட்டத்தில் தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எந்த தகவலும் எங்களுக்கு வரல. இங்கே தேனியில் உள்ள கட்சிக்காரங்களும் எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் அப்பாவுக்கு என்ன ஏதுன்னு கேட்கல. அவங்களும் எந்த ஒரு முயற்சியும் இது வரைக்கும் எடுக்கலன்னு எனக்கு தெரியுது.
அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை முழு நேர அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மே மாதம் முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கோடை விடுமுறை அளிக்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரணத்தாலே பெண்கள் என்ற காரணத்தாலே ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. கோரிக்கைகள் வெற்றி பெற போராடும், கோரிக்கைகள் போராடும், கோரிக்கைகள் போராடும், போராடும் எங்கள் முன்னே.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சிப்காட் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலூர் அருகே கல்லங்காடு என்ற பகுதியில் சுமார் 278 ஏக்கர் நிலப்பரப்பில் சிப்காட் அமைப்பதற்கு திமுக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதனை அளவீடு செய்ய வந்த அதிகாரிகளை தடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது 9 பெண்கள் உட்பட 28 பேரை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்து ஊராட்சி மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். அதில் மணிமுத்து என்பவர் உடல்நலக்குறைவால் மயக்கமடைந்தார். பின்னர் அவரை ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். சிறிது நேரத்திற்கு பின் கைதானவர்கள் விடுவிக்கப்பட்டனர். உடனே கொட்டாம்பட்டி காவல் நிலையம் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அவர்கள் கோஷம் எழுப்பினர்.
பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருப்பதி மலை வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கிறது. திருப்பதி ஏழுமலையானின் வருடாந்திர பிரம்மோற்சவம் நாளை மாலை கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. இதன் காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் இரவு நேரத்தில் வண்ண வண்ண விளக்குகளால் ஜொலிக்க துவங்கியுள்ளன. ஆங்காங்கே மின் விளக்கு அலங்காரத்தில் வைக்கப்பட்டுள்ள இறை மூர்த்திகளின் கட்டவுட்டுகள், பிரம்மாண்டமான ஏழுமலையானின் வைர கிரீடம் கட்டவுட் ஆகியவை பக்தர்களின் கண்களை கவர்ந்தன. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் வரலாற்றில் முதல் முறையாக உண்டியல் காணிக்கை 1 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உண்டியல் திறந்து எண்ணப்பட்டது. இதில் 1,05,01,654 ரூபாய் ரொக்கமாகவும் 201 கிராம் தங்கமும் 3 கிலோ 902 கிராம் வெள்ளியும் உண்டியல் மூலம் கிடைக்கப்பெற்றன. உண்டியல் எண்ணும் பணியில் ஆண்டவர் சுப்பிரமணிய சுவாமி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவியர், பஞ்சாப் நேஷனல் வங்கி ஊழியர்கள் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கேரள லாட்டரி சீட்டை விற்பனைக்கு வைத்திருந்தவர் கைது செய்யப்பட்டார். வடக்குப்பேட்டை பகுதியில் தடை செய்யப்பட்ட கேரள மாநில லாட்டரி சீட்டுகளை விற்பனைக்காக வைத்திருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் மேட்டுப்பாளையம் தேரம்பாளையத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்த 720 லாட்டரி சீட்டுகள் 1,09,700 ரூபாயையும் பறிமுதல் செய்தனர். 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான இரிடியம் மோசடி வழக்கில் முக்கிய நபரான சாமிநாதனை மதுரையில் சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்தனர். இரிடியம் மோசடி வழக்கில் 13 வழக்குகளை பதிவு செய்த காவல்துறையினர் 30க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். அதில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மோசடிக்கு முக்கிய மூளையாக செயல்பட்ட சாமிநாதனை மதுரையில் சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் மோசடி பணத்தை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தது தொடர்பாகவும் சாமிநாதனிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சாமிநாதனை காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உள்ள பஞ்சலிங்கத்தை வழிபட கூட்டத்தை பொறுத்து பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உள்ள பஞ்சலிங்கத்தை வழிபட அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையில் பஞ்சலிங்கத்தை வழிபட அனுமதி மறுக்கப்படுவதோடு அபிஷேகம் பூஜைகளும் நடைபெறவில்லை என கூறப்பட்டது. இதற்கு பதிலளித்த கோயில் நிர்வாகம் பஞ்சலிங்க மூர்த்தி குறுகலான பாதையில் அமைந்துள்ளதாகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும்போது நெரிசல் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆகம விதிமுறைகள் மீறப்படவில்லை எனவும் கூறப்பட்டது. இதையடுத்து கூட்டத்தை பொறுத்து பஞ்சலிங்கத்தை வழிபட பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என உத்தரவிட்டு மதுரை அமர்வு வழக்கை முடித்து வைத்தது. சென்னையில் ஆட்டோ கட்டணத்தை நிர்ணயம் செய்யாமல் நம்ம யாத்திரை என்ற செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளதாக ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் குற்றஞ்சாட்டியுள்ளது. பெருநகர சென்னையில் போக்குவரத்து திட்டத்தின் அடிப்படையில் மாநகர பேருந்துகள், புறநகர் ரயில்கள், மெட்ரோ ரயில்கள், கார்கள் மற்றும் ஆட்டோக்கள் இணைத்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆட்டோ ஓட்டுநர்கள் கட்டணத்தை 1.5 கிலோமீட்டருக்கு 50 ரூபாயும் அதற்கு பிறகு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 25 ரூபாயும் மீட்டர் கட்டணம் வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் விளம்பர திமுக அரசு அதனை கண்டுகொள்ளாமல் சென்னை ஒன் செயலியை வெளியிட்டிருப்பது ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த குன்றத்தூர் அருகே டிராக்டர் மீது அரசு பேருந்து மோதி விபத்திற்குள்ளானது. தாம்பரத்திலிருந்து ஆவடி நோக்கி சென்ற அரசு பேருந்து வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் எதிரே வந்த டிராக்டர் மீது மோதியது. இதில் பேருந்து சாலையின் ஓரத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பினர். தகவல் அறிந்து வந்த போக்குவரத்து காவல்துறையினர் சாலையில் கவிழ்ந்து கிடந்த அரசு பேருந்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் மக்களை தாக்கியும் கொன்றும் அட்டகாசம் செய்த ராதாகிருஷ்ணன் யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். கூடலூரில் 12 பேரை கொன்ற ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை பிடிக்க வலியுறுத்தி மக்கள் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து 4 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு அதிநவீன ட்ரோன் கண்காணிப்பு கேமராக்கள் உதவியுடன் யானையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டனர். இதையடுத்து புதரில் மறைந்திருந்த காட்டு யானைக்கு துப்பாக்கி மூலம் மயக்க ஊசியை மருத்துவர்கள் செலுத்தினர். யானை மயக்கமானதை அடுத்து கும்கி யானைகள் உதவியுடன் முதுமலையில் அமைக்கப்பட்டுள்ள கரால் கூண்டில் யானை அடைக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.